என் பெயர் பவானி. நான் அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பிகாம் 3ஆம் ஆண்டு படித்து வருகிறேன். 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் தான் படித்தேன். கல்லூரி படிப்பு அப்படின்னு வரும்போது எங்கள் வீட்டில் படிக்க வைக்கிற சூழ்நிலை கிடையாது. எனக்கு பயமும் பதட்டமும் நிறையாவே இருந்துச்சு. நம்ம கபாலீஸ்வரர் காலேஜில் வந்து நம்பிக்கையோட அப்ளிகேஷன் போட்டேன். எனக்கு சீட்டும் கிடச்சிருச்சு. இந்த 3 ஆண்டு வந்து எங்கள் அப்பா கொடுத்த உதவித்தொகையால் நான் இந்த கல்லூரி படிப்பையும் படித்து முடிக்க போகிறேன். எங்கள் வீட்டின் முதல் பட்டதாரி நான் தான். என்னோட கல்வி படிப்பு மட்டும் உயரல, என்னோட விளையாட்டும் உயர்ந்துச்சு. அதுக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அளவில் பவர் லிஃப்டிங்கில் முதலிடமும் பிடிச்சேன். இப்படியே என் கல்லூரி படிப்பும் விளையாட்டும் ரொம்ப சந்தோஷமாகவே போச்சு. இன்னும் பெரிய சந்தோஷமாக எங்கள் அப்பா, நம்ம ஸ்டாலின் அப்பா வந்து நம்மளுக்காக கல்லூரி வந்து கட்டித்தரது வந்து இன்னும் பெரிய மகிழ்ச்சி. அதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. என் படிப்புக்கு பேஸ்மெண்ட்டு பேஷாக ஸ்ட்ராங்காக போட்டு கொடுத்துட்டீங்க. இன்னும் நிறைய ஏழை மாணவ மாணவிகளுக்காகவும் கொளத்தூர் தொகுதியில் இருக்க மாணவர்களுக்காகவும் கபாலீஸ்வரர் கல்லூரிக்கு அடிக்கல் நாட்ட வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா. அப்புறம் இன்னொரு சின்ன விஷயம், இந்த கபாலீஸ்வரர் கல்லூரிக்கு வந்ததுலேருந்து என் அப்பாவை அடிக்கடி பார்க்குற வாய்ப்பு வந்து எனக்கு கிடச்சிருக்கு. எனக்கு பார்க்குறதே பெரிய வாய்ப்பு தான். அதோட பெரிய வாய்ப்பு என்னென்னா, எங்கள் அப்பா எனக்காக, அது மட்டும் இல்லாமல் எங்கள் கல்லூரி மாணவர்களுக்காக செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்கிற வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப நன்றி அப்பா, ஸ்டாலின் அப்பா.
மேலும் ஒரு மாணவர் தன்னுடைய நன்றி உரையை சொல்ல காத்திருக்கிறார்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் RK Banu.